Hello friends, welcome to Learners Factory. இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு top three free P D F editors தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனுடைய கீ ஆக்ஷன்ஸ் அண்ட் ஃபீச்சர்ஸ் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிடிஎஃப் எடிட்டர் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் வந்துட்டு வரும். அதே மாதிரி full access free P D F editor வந்து கிடைக்குதா அப்படின்னா இப்போ கொஞ்சம் குறைவு தான். அப்புறம் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் பேஸில் தான் வந்து நமக்கு பிடிஎஃப் எடிட்டர்ஸ் வந்து கிடைக்கும். அப்படியே கிடைச்சாலும் வாட்டர் மார்க் இருக்கும், அப்புறம் ஏதாவது ஹிடன் சார்ஜஸ் இருக்கும், அப்புறம் ஏதாவது ஒரு எசென்சியல் ஃபீச்சர்ஸ் வந்து நமக்கு இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா completely free and full accessible features இருக்கக்கூடிய பிடிஎஃப் எடிட்டர்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்துட்டு ஒரு மூணு பிடிஎஃப் எடிட்டர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் எது பெஸ்ட் ஒன் அப்படிங்கிறத ஃபைனலாக நம்ம வந்து டிசைட் பண்ண போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்குற ஒரு பிடிஎஃப் எடிட்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா பிடிஎஃப் கியர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிடிஎஃப் கியர் வந்து நீங்கள் வந்து உங்கள் வெப்பில் போனீங்கன்னு சொன்னால் இந்த பிடிஎஃப் கியரை வந்து நீங்கள் ஆன்லைனில் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் கியர் டாட் காம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நீங்கள் வெப் அட்ரஸ் வந்து கொடுக்கணும். கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் பிடிஎஃப் கியர் டாட் காம்க்கு நீங்கள் வந்துட முடியும். ஸோ இதுதான் அந்த பிடிஎஃப் கியர். இதில் முக்கியமாக நம்ம என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த பிடிஎஃப் கியர் வந்துட்டு எல்லா விதத்துலையும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் பிடிஎஃப் ஆன்லைன் டூல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நீங்கள் வந்துட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இதில் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா edit P D F, read P D F, compress P D F, merge பண்ணிக்கலாம், கிராப் பண்ணிக்கலாம், ஹைலைட் பண்ணிக்கலாம், பிடிஎஃப் டு வேர்டுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணலாம், பிடிஎஃப் டு பிஎன்ஜி கன்வெர்ட் பண்ணலாம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் முக்கியமாக வந்து ஆல் பிடிஎஃப் டூல்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது என்னென்ன பிடிஎஃப் டூல்ஸ் எல்லாம் இருக்குது, குறிப்பாக பிடிஎஃப் கியரில் நீங்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு ஸ்பெசிஃபைடாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் அந்த ஸ்பெசிஃபைடு ஃபீச்சர்ஸ். முக்கியமாக இந்த பிடிஎஃப் கியரை வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் விண்டோஸ் ஸ்டோர்லேயுமே நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம். ஜஸ்ட் விண்டோஸ் ஸ்டோருக்கு போயிட்டு, அதாவது மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர்னு சொல்லுவாங்க, அதுக்கு போயிட்டு நீங்கள் ஜஸ்ட் அந்த சர்ச் பாக்ஸில் பிடிஎஃப் கியர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். நான் வந்து விண்டோஸ் ஸ்டோரில் வந்து இருக்கேன். ஸோ அதில் வந்து பிடிஎஃப் கியர் இருக்குது பாருங்களேன், ஃப்ரீ அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி உடைய வின்ஸ் விண்டோஸில் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்க பண்ணிக்கிட்டீங்கன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது என்னுடைய ஆப்பில் வந்து இதை நான் இன்ஸ்டால் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு நான் வந்து இந்த ஃப்ரீ டவுன்லோடுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெப்ல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ டவுன்லோட் ஆரம்பிச்சிருச்சு இங்கே. நீங்கள் அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா விண்டோஸில் போயிட்டு நீங்கள் வந்து ஸ்டோருக்கு போயிட்டு விண்டோஸ் ஸ்டோரில் கூட நீங்கள் அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம், அதாவது டவுன்லோட் பண்ணிக்கலாம் விண்டோஸ் ஸ்டோர். ஸோ விண்டோஸ் ஸ்டோரில் போயிட்டு இந்த பிடிஎஃப் கியர் அப்படின்னு ஒரு ஒரு ஆத்தென்டிகேட்டடாக இருக்கும் இல்லையா, நீங்கள் வந்து வெப்சைட்டில் என்ன ஃபைல் எடுக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் கூட இதில் வந்து ஆத்தென்டிகேட்டடாக அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் முடியும். ஸோ ஒன்ஸ் இதை கிளிக் பண்ணுறேன், இப்போ இந்த இந்த பிடிஎஃப் கியர் வந்துட்டு எனக்கு இப்போ இன்ஸ்டால் ஆகிட்டு இருக்கு. ஸோ டவுன்லோடிங் அப்படின்னு சொல்லி சொல்லுது. So it will take some time to download.
ஸோ ஒன்ஸ் டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இங்கே பார்க்குற எல்லா ஃபீச்சர்ஸையுமே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். அதுக்கப்புறம் யூட்டிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு P D F Gear for Windows, Mac O S அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆப்ஷன்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. மேக் ஓஎஸ்னா மேக் சூஸ் பண்ணிக்கோங்க, ஆண்ட்ராய்டுனா ஆண்ட்ராய்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக வந்து இன்னொரு ஃபீச்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓசிஆர் ஃபீச்சர் வந்து இருக்குது. அதை நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம்னா அதை அப்படியே பிடிஎஃப் கியரில் கொண்டு வந்து அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து இந்த ஓசிஆர் ஃபீச்சர்னு சொல்கிறது. ஒன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அது ஓசிஆர் ஃபீச்சர் என்ன பண்ணுது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு விண்டோஸ் ஸ்டோரில் வந்து எனக்கு வந்து இப்போ ரிப்ளை கிடச்சிருக்கு. இப்போ இதை நான் விண்டோஸ் ஸ்டோரில் போயிட்டு நான் வந்து இதை இன்ஸ்டால் அப்படிங்கிறது இப்போ கெட் அல்லது லான்ச் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் கியர் வந்து நமக்கு இன்ஸ்டால் ஆயிடுச்சு. நமக்கு இந்த ஆப்ங்கிற இதில் ஆப்ஷன்ஸ் காட்டுது, அதை நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் கியருடைய மெயின் ஸ்க்ரீன் ஆஃப்டர் இன்ஸ்டாலேஷன். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா நியூ வெர்ஷன் வந்து அவைலபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வேணா நான் அப்டேட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது விண்டோஸ் ஸ்டோர்லேருந்து வந்ததுனால மேபி இது ஓல்டு வெர்ஷனாக இருக்கலாம். அதனால நியூ வெர்ஷன் வேணா கூட நீங்கள் அதை எடுத்துக்கலாம். நீங்கள் வேணா அப்டேட் பண்ணிக்கோங்க. I'm just clicking on update. So இப்போ இன்ஸ்டால் ஆன நியூ வெர்ஷன் பிடிஎஃப் கியர் வந்து எங்கிட்ட இருக்கு. இப்போ இப்போ ஓப்பன் ஃபைல் அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்னா நம்ம ஃபைலை எடுத்துகிட்டு வந்து இங்கே பிடிஎஃப் எடிட்டிங் எல்லாமே பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா convert from P D F, convert to P D F, merge, split, to all tools எல்லாமே இங்கே இருக்குது.
இப்போ வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஒரு பிடிஎஃப் ஃபைலை வந்து நம்ம இதில் கொண்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன். ஓப்பன் ஃபைல் கொடுத்துட்டு டவுன்லோட்ஸ், டாக்குமெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது பிடிஎஃப் ஃபைல் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் இங்கே எடுத்துகிட்டு வரலாம். ஸோ இங்கே எந்த மாதிரியான ஒர்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் இங்கே எடுத்து வந்து பிடிஎஃப் கியரில் வந்துட்டு நீங்கள் பண்ணிக்க முடியும். ஸோ இங்கே நியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நியூ பிடிஎஃப் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா ஃபீச்சர்ஸுமே இதில் வந்து இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர்ஸ்னு சொல்லலாம். ஆல் டூல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் போனீங்கன்னா முக்கியமான எல்லா டூல்ஸையுமே வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு டூல்ஸாக நீங்கள் ஒர்க் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பிடிஎஃப் டு வேர்ட் அப்படின்னு நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபைலை வந்து ஆட் பண்ண சொல்லி கேட்குது. ஸோ அந்த ஃபைலை நம்ம இங்கே கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக அது எனேபிள் ஆகிடும். எனேபிள் பண்ணதுக்கப்புறம் இங்கே கன்வெர்ட் பண்ணிடணும்னா அந்த ஃபைலை வந்து உங்களுக்கு convert option, output output option என்னவா வரணும் அப்படிங்கிறத நீங்களே இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பிடிஎஃப் டு வேர்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது ஆப்வியஸ்லி வேர்டாக வந்து கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு கிடச்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிஎஃப் டாக்குமெண்ட் வந்து இப்போ நம்ம வந்து இந்த பிடிஎஃப் கியருக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஹைலைட் பண்ணலாம். ஸோ இப்போ கமெண்ட் அப்படி சொல்லிட்டு இந்த ஹைலைட்டுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டு நீங்கள் எந்த லைனை வந்து ஹைலைட் பண்ணுறீங்களோ அந்த லைன் வந்து ஹைலைட் ஆகிடும். அண்டர்லைன் ஆப்ஷன் கூட கொடுத்துட்டு எந்த லைனை ஹைலைட் பண்ணுறீங்களோ அந்த லைன்ஸ் வந்து அண்டர்லைன் ஆகிடும். ஸ்ட்ரைக் த்ரூ கொடுத்துட்டு இப்போ இந்த பர்டிகுலர் டீட்டெயில்ஸ் வந்து வேணாம் அப்படிங்கிறப்போ அந்த ஸ்ட்ரைக் த்ரூ கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்ட்ரைக் த்ரூ ஆகிடும்.
ஸோ எல்லா விதமான ஆப்ஷன்ஸையும் நீங்கள் இங்கே வந்து பண்ணிக்க முடியும். உங்கள் டெக்ஸ்ட் பாக்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. டெக்ஸ்ட் பாக்ஸ் கொடுத்துட்டு அதுக்குள்ளே நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்குது. ஸ்டாம்பிங் வந்து இருக்குது. ஸோ அதில் ப்ரீசெட்ஸ் வந்து நிறையா இருக்குது. அப்ரூவ்டு, ஃபைனல், டிராஃப்ட், இது மாதிரி எது வேணா இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் எந்த மாதிரி அப்ரூவல் வேணும், அப்ரூவ்டு அப்படின்னுலாம் வந்துட்டு ஒரு சில பிடிஎஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு வந்து அப்ரூவ்டு சைன் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாமே வந்து இங்கே நீங்கள் ப்ரீ ஸ்டெட்ஸாகவே இங்கே கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஆட் டெக்ஸ்ட் அப்படின்னு நீங்கள் கொடுக்கும்பொழுது ஏதாவது நீங்கள் டெக்ஸ்ட் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அதை நீங்கள் ஆட் டெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனில் நீங்கள் டெக்ஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸுமே இங்கே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் எடிட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இமேஜை கூட நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இமேஜை வந்து நம்ம எடுத்துகிட்டு வரலாம் உள்ள. ஸோ ஆல்ரெடி என்கிட்ட ஒரு இமேஜ் இருக்குது. அந்த இமேஜை வந்து இப்போ எடுத்துகிட்டு வரேன். ஸோ இந்த இமேஜை கூட நீங்கள் எங்கே வேணாலும் உங்களுடைய பிடிஎஃப் டாக்குமெண்ட்டில் நீங்கள் வச்சுக்கலாம். அதை சைஸிங் பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஷன்ஸும் இதில் இருக்குது. ஸோ ஒரு பிடிஎஃப்ல என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லா ஆப்ஷன்ஸும் இங்கே நம்ம பண்ணிக்க முடியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் நீங்கள் ஒரு வாட்டர் மார்க் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட உங்கள் பிடிஎஃப்க்கு நீங்கள் வாட்டர் மார்க் கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து Learners Factory அப்படி சொல்லி கொடுக்குறேன். ஸோ இப்போ இது என்னுடைய டாக்குமெண்ட்டாக இருக்கிறனால நான் வந்து ஒரு Learners Factory அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க் வந்து கிரியேட் ஆகிருக்குது நமக்கு தெரியுது. பேஜ் நம்பர்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே வந்து நீங்கள் இந்த பிடிஎஃப்ல வந்து பண்ணிக்கொள்ள முடியும். சிக்னேச்சர், கிரியேட் சிக்னேச்சர் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அந்த இடத்துல வந்து நீங்கள் உங்களுடைய சிக்னேச்சர் பிக்சர் இருந்ததுன்னா அதை அப்படியே உள்ளே கொண்டு வந்து இங்கே வைக்க முடியும். அதே மாதிரி டைப் நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரி டைப் பண்ணி நீங்கள் சிக்னேச்சர்ஸ் வந்து இங்கே டைப் பண்ணலாம். இப்போ நான் வந்து ஜஸ்ட்டு சும்மா எல் ஃபேக்ட்ரி அப்படின்னு டைப் பண்ணுறேன். இங்கே ஓகே அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது ஒரு சிக்னேச்சராகவே கிரியேட் ஆகி நமக்கு கொடுத்துருது. இதை வந்து நீங்கள் உங்களுடைய பர்சனல் சைன் நீங்கள் போடணும் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் பர்சனல் சைன் வந்து இங்கே ரைட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஒரு சிக்னேச்சர்னு வச்சுக்கோங்களேன். இந்த சிக்னேச்சரை நீங்கள் வந்து எங்கே பண்ணாலும் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் ப்ளேஸ் ஆனது உங்களுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் பேஜ் மெர்ஜிங் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட்டில் இது ஃபஸ்ட்டு பேஜாக இருக்குது அப்படின்னப்போ நீங்கள் இது செகண்ட் பேஜாக வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்களேன், ரொட்டேட் ஆகுது பாருங்கள். அதுக்கப்புறம் டூல்ஸ் வந்து இருக்குது. இந்த டூல்ஸில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா ஏஐ டூல். ஸோ இப்போ இந்த டாக்குமெண்ட்டை வந்து அனலைஸ் பண்ண சொல்லி நமக்கு வந்து ஒரு ப்ரூஃப் ரீட் பண்ண வைக்க சொல்லலாம். அதாவது நம்ம டாக்குமெண்ட்டை ஒன்ஸ் ரிட்டர்ன் பண்ணதுக்கப்புறம் அல்லது ரைட் பண்ணதுக்கப்புறம் அதில் என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறது வந்து கொஞ்சம் டைமிங் வந்து எடுக்கும். ஸோ அந்த டைம் கன்சப்ஷன் வந்து குறைக்கிறதுக்காக நம்மக்கிட்ட ஒரு டூல்ஸ் இருக்குது. அதாவது பிடிஎஃப் கீழே ஒரு டூல்ஸ் இருக்குது. அது என்னென்னு கேட்டிங்கன்னா ஏஐ டூல். ஸோ இந்த ஏஐ டூலில் ஜஸ்ட் நீங்கள் உள்ளே போயிட்டு உங்கள் பிடிஎஃப் வந்து சமரைஸ் பண்ண சொல்லி கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் சமரைஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்டை சமரைஸ் பண்ணி சொல்லுது பாருங்களேன். ஸோ எக்ஸாம்பிள்ஸ் கொஸ்டின்ஸ் கூட நமக்கு வந்து கொடுத்துருக்கு. What are the some popular free A I tools mention the document எல்லாமே அதில் வந்து கொடுத்து பாருங்களேன். அதை சமரைஸ் பண்ணி அந்த ஏஐ டூல் வந்து உங்களுக்கு உங்களுக்கு அந்த லிஸ்ட் அவுட் வந்து கொடுத்துரும். அதை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆட் ஆர் டெலிட் இமேஜஸ், நீங்கள் இந்த மாதிரி இமேஜஸை டெலிட் பண்ணிக்கொள்ள முடியும். ஜஸ்ட் ஒரு டெலிட் பண்ணிங்கன்னா போதும். ஃபுல் அனோடேஷன் டூல்ஸ், அதாவது ஒரு ஹைலைட் பண்ணுறது, அண்டர்லைன் பண்ணுறது, கமெண்ட், ஷேப்ஸ், ஸ்டாம்ப்ஸ் எல்லாமே நீங்கள் இதில் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி மெர்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓசிஆர் அப்படின்னு சொல்றது. இதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கான இமேஜ் ஏதாவது நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் ஃபார்மேட்டில் வச்சிருக்கீங்க அல்லது ஒரு பேப்பர் ஃபார்மேட்டில் ஒரு ஹார்ட் காப்பியாக வச்சிருக்கீங்க, அதை ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கீங்கன்னு சொன்னால் ஜஸ்ட் செலக்ட் பண்ணிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக இது வந்து அதை கிளிப் போர்டில் காப்பி பண்ணுறதுக்கு அந்த கண்டென்ட்டை காப்பி பண்ணி வச்சிரும். நீங்கள் அந்த கண்டென்ட்டை நீங்கள் உங்களுக்கு தேவையான விதத்தில் எடிட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் காப்பி டெக்ஸ்ட் டு டெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிளிப் போர்டில் காப்பி ஆயிரும். அதை நீங்கள் எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸும் இதில் இருக்குது. கண்டிப்பாக இந்த பிடிஎஃப் கியர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபீச்சர்டு ஒரு பிடிஎஃப் எடிட்டர்னு சொல்லலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நெக்ஸ்ட் வந்து அடுத்த பிடிஎஃப் எடிட்டர் என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிடிஎஃப் டுவெண்ட்டி ஃபோர் தான். எல்லா விதமான எடிட்டர்ஸ் ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு ஃபுல் ஃபீச்சர்ட் ஆக்சஸ் வந்து இதில் இருக்குது. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நோ சப்ஸ்கிரிப்ஷன், அதே மாதிரி இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேசல் ஃப்ரீயாக ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணிக்கொள்ள முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராக் அண்ட் ட்ராப் இன்டர்ஃபேஸ் இருக்குது. அதே மாதிரி reorder, rotate, extract, page delete பண்ணுறது, convert P D Fs, Word, Excel, image ஃபைலாக convert பண்ணுறது எல்லாமே இதில் வந்து இருக்குது. ஸோ இப்போ நான் இதை வந்து டவுன்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த பிடிஎஃப் டுவெண்ட்டி ஃபோர் டூல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஹோம் ஸ்க்ரீன் போனீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே கொடுத்துருப்பாங்க. Merge P D F, split P D F, compress P D F, edit P D F, sign P D F, இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே கொடுத்துருப்பாங்க. முக்கியமாக சொல்லணும்னா ஆஃப்லைன் பிடிஎஃப் எடிட்டிங் வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். If you download that particular software, இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆஃப்லைன் எடிட்டிங்க்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். இதுதான் வந்து நீங்கள் ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணால் கிடைக்கக்கூடிய ஸ்க்ரீன் இது. அதே மாதிரி இந்த ஆப்ஷன்ஸையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஃபீச்சர் ஃப்ரீ தான், எல்லா ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இதில் இல்லாத ஆப்ஷனே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். கண்டிப்பாக வந்து இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பிடிஎஃப் எடிட்டர் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸ் பண்ணிக்கொள்ளலாம், எடிட் பண்ணலாம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பண்ணலாம். குறிப்பாக பில்டின் பிடிஎஃப் ரீடர் இருக்குது. இதில் வந்து ஒரு பில்டின் பிடிஎஃப் ரீடர் இருக்கிறனால அந்த உங்கள் பிடிஎஃப்பை வந்து இதை ரீட் பண்ணி கொடுக்கும். ஸோ ஒரு பிடிஎஃப்பை நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அதை ரீட் பண்ணி உங்களுக்கு கண்டென்ட் வைஸாக வந்து உங்களுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறத அதை சொல்லிடும். அதுக்கப்புறம் வந்து கம்ப்ரஸ் பண்ணுற பிடிஎஃப், கம்ப்ரஸ் பண்ணுறது அதாவது உங்களுடைய இந்த பிடிஎஃப் சைஸை வந்து நீங்கள் இதில் கம்ப்ரஸ் பண்ணி சொல்லலாம். கம்ப்ரஸ் பண்ணி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு சில பிடிஎஃப் ஃபைல்ஸ் எல்லாம் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் பண்ணும்போது அந்த ஃபைல்ஸை வந்து என்ன அளவு இருக்கணும், என்ன சைஸ் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம். அதையும் வந்து இதில் ரொம்ப சுலபமாகவே பண்ணிக்கொள்ள முடியும். இதில் தெளிவாகவே கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா O C R support for scan documents அப்படி சொல்லுவாங்க. ஒரு ஸ்கேன் டாக்குமெண்ட் நீங்கள் வச்சிருக்கீங்க, அதில் வந்து ஒரு இருக்கக்கூடிய கண்டென்ட் வந்து நீங்கள் காப்பி பண்ணணும் அப்படின்னா கூட இதை நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே இதில் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்களேன், பிடிஎஃப் ஓசிஆர்னு சொல்லிருக்கு. அது மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் ஃபைலை வந்து நீங்கள் லொக்கேட் பண்ணி விட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபைல் இங்கே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து அந்த பர்டிகுலர் ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் லொக்கேட் பண்ணி சொன்னீங்கன்னா அதை வந்து ஸ்கேன் பண்ணி அந்த பர்டிகுலர் இதை மட்டும் எடுத்துரும். இப்போ ஸ்டார்ட் ஓசிஆர் கொடுக்குறேன் பாருங்கள். லாங்குவேஜ் சொல்லி செலக்ட் பண்ண சொல்லுது. லாங்குவேஜ் வந்து இப்போதைக்கு அந்த பிடிஎஃப் டாக்குமெண்ட்டில் இருக்கிற வந்து இங்கிலீஷ் தான். ஸோ அதை நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட் ஓசிஆர் அப்படின்னு சொல்லிடுங்க. ஸ்டார்ட் ஓசிஆர் அப்படின்னு சொன்னோன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே பாருங்கள் ஓசிஆர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் அதை நீங்கள் ப்ரீவியூ பார்த்துக்கலாம், அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ப்ரீவியூ பண்ணி காட்டுது பாருங்களேன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா basic markup tools, text shapes இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கப் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம பிடிஎஃப் கியரில் பார்த்த மாதிரி இதுலேயும் அந்த மார்க்கப் ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பொதுவாக வந்து ஒரு பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி பிடிஎஃப்லாம் வரும்பொழுது நமக்கு வந்து அதில் வந்து ப்ரொடெக்டடாக இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னா தெரியும். அதாவது பாஸ்வேர்ட் ப்ரொடெக்டட்னு சொல்லிட்டு வரும். அதுக்கு வந்து ஒரு பாஸ்வேர்டு கொடுத்து வச்சிருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டை நம்ம வந்து இப்போ இது பண்ணால் மட்டும்தான் அந்த டாக்குமெண்ட்டை நம்ம என்ன செய்ய முடியும், ஓப்பன் பண்ண முடியும். இங்கே பாருங்களேன், password to open the P D F அப்படின்னு ஆப்ஷன் சொல்லியிருக்கு. ஸோ இந்த இப்போ வந்து இதுக்கான பாஸ்வேர்டை நம்ம கொடுத்தா மட்டும்தான் இது என்ன ஆகும்னா அந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ ஒன்ஸ் இந்த பாஸ்வேர்டை கொடுக்கறதும் நம்ம இதில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டிஸ்கிரைப் பண்ணிக்கொள்ள முடியும். அப்படி டிஸ்கிரைப் பண்ணிட்டு ஒன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பிடிஎஃப் நீங்கள் யாருக்கு ஷேர் பண்ணீங்கனாலும் அவங்க வந்து பாஸ்வேர்டை கொடுத்தா மட்டும்தான் நீங்கள் இதில் ஓப்பன் பண்ண முடியும். அதே மாதிரி விர்ச்சுவல் பிரிண்டர் இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விர்ச்சுவல் பிரிண்டர் வந்து இந்த பிடிஎஃப் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையான பிடிஎஃப் வந்து இதில் நீங்கள் ஈஸியாகவே என்ன பண்ணிக்கலாம்னா விர்ச்சுவல் பிரிண்டர் மூலிமா நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். அதாவது விர்ச்சுவல் பிரிண்டர்னா அந்த பிரிண்டர் வந்து ஒரு ரிமோட்டில் கனெக்ட் ஆகக்கூடிய பிரிண்டர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கலாம். ஸோ முக்கியமாக இதனுடைய சிக்னிஃபிகண்ட்டாக அதாவது ஒரு டூல்ஸ் வந்து எந்த மாதிரி இருக்குன்னா ஒரு பாஸ்வேர்ட் ப்ரொடெக்ஷன் இதில் முக்கியமான ஒரு ஆப்ஷனாக சொல்லலாம். அதில் ஒரு பிடிஎஃப் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது வந்து இந்த எடிட்டரில் ஈஸியாக பண்ணிக்கலாம். அப்புறம் அதே மாதிரி டிஜிட்டல் சிக்னேச்சர்ஸ் அதை வந்து நீங்கள் இதில் கிரியேட் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ அது இதனுடைய ஒரு நல்ல ஃபீச்சர்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் water mark and stamps, water மார்க்கும் ஸ்டாம்ப்ஸும் வந்து இதில் நீங்கள் கொடுத்துக்கலாம். நீங்கள் பாருங்களேன், வாட்டர் மார்க் ஸ்டாம்ப்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம சூஸ் ஃபைல் அப்படிங்கிறப்போ எப்பவுமே ஒவ்வொரு டைம் தடவையும் அந்த ஃபைலை வந்து லொக்கேட் பண்ணி இங்கே நீங்கள் கொண்டு வர வேண்டியதாக இருக்கும். கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் இந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஒரு சில ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்கேஸ் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண முடியலைன்னா இந்த இவங்க கொடுத்துருக்கிற அந்த அப்ளிகேஷன் ஃபைல் இருக்குது, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டீங்கன்னா இங்கே பாருங்களேன் டவுன்லோட் டெஸ்க்டாப் ஆப்னு சொல்லி வருது. ஸோ அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா இனிமேல் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ஒர்க் ஆகும். ஸோ இந்த பிடிஎஃப் டுவெண்ட்டி ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா completely free for personal and commercial use. குறிப்பாக இதனுடைய மெயின் ஃபீச்சர் என்னன்னு சொன்னீங்கன்னா ஆஃப்லைனாக வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம் முடியும். அது ரொம்பவே ஒரு நல்ல ஃபீச்சர் தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிற ஒரு பிடிஎஃப் எடிட்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா sejda அப்படின்னு சொல்கிறது தான் அந்த pdf editor. இதை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். sejda அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த sejda அப்படிங்கிற அந்த பிடிஎஃப் வந்து நமக்கு என்ன மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் வந்து கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். குறிப்பாக இதனுடைய மெயின் ஃபங்க்ஷன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு வெப் ப்ளஸ் டெஸ்க்டாப் பிளாட்ஃபார்மில் ஒர்க் ஆகுது. ப்ளஸ் விண்டோஸ், மேக்ஸ், லினக்ஸ் மூணுலையுமே நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் சொன்ன pdfgear, pdf twenty four எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ், மேக்ஸ், லினக்ஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஸோ இதில் வந்து முக்கியமாக என்ன மாதிரியான ஃபீச்சர்ஸ் இருக்குங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எடிட்டிங் எக்ஸிஸ்டிங் டெக்ஸ்ட், இதில் முக்கியமாக வந்து ஒரு எக்ஸிஸ்டிங் டெக்ஸ்ட்டை வந்து எடிட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியாக அது பண்ணிடும். ஸோ அது இது இதனுடைய ஒரு பெஸ்ட்டு ஃபீச்சர்னு கூட சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு பிடிஎஃப் ஃபைல் உள்ள கொண்டு வரோம். இதில் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் எடிட் பண்ணி என்ன பண்ணலாம்னா அப்படியே சேஞ்ச் பண்ணலாம். இது வந்து இதனுடைய ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டூல் நம்ம சொல்லலாம், ஃபீச்சர்னு சொல்லலாம். கண்டிப்பாக இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஃபீச்சர் தான். சின்ஸ் உங்களுக்கு வந்து டேரெக்டாகவே அந்த வேர்ட் லைன்ஸை போய் நீங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னா எடிட் பண்ணிக்கொள்ள முடியும். அனடேட், ஹைலைட் பண்ணிக்கலாம், கமெண்ட் பண்ணிக்கலாம், ஷேப்ஸ், மார்க்கப்ஸ் ஆஸ் யூஸ்வல் வந்து நம்ம பழைய பிடிஎஃப்ல பார்த்த மாதிரியே இதுலேயும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஷேப்ஸ் வந்து உள்ளே கொண்டு வந்து கொள்ள முடியும். இப்போ நம்ம ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் வந்து கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு ஷேப்ஸை வந்து வந்து உள்ளே கொண்டு வந்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மார்க்கப்ஸ், மார்க்கப்ஸும் வந்து உங்களுக்கு ஒரு சைன்ஸு, சிக்னேச்சர்ஸ் இது எல்லாத்தையுமே என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் மார்க்அப் மூலிமா உள்ளே கொண்டு வந்து கொள்ள முடியும். அதுவும் வந்து இது இதில் ரொம்ப ஈஸியாகவே ரொம்ப அழகாக பண்ணிக்கொள்ள முடியும். ஹைலைட் பண்ணிக்கலாம். இமேஜை ஹைலைட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஒரு ஒயிட் அவுட்டை அது மாதிரி கொடுக்குறது உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு ஒயிட் அவுட் வந்து நீங்கள் ஒரு பர்டிகுலர் வேர்டை வந்து நீங்கள் மறைக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இந்த இப்படி ஒயிட் அவுட் கொடுத்து மறைச்சிக்கலாம். அதே மாதிரி அனோடேட் பண்ணிக்கிறது, ஹைலைட் பண்ணுறது, ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறது. இங்கே ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறது நீங்கள் கலர் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு ரெட்டு ப்ளூ எல்லாமே இருக்குது. நான் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு க்ரீன் கொடுக்குறேன். இது ஸ்ட்ரைக் அவுட் எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம். பாருங்களேன், ஹைலைட் பண்ணுறது, ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறது எல்லாமே இதில் வந்து அனோடேஷன் ரொம்ப அழகாகவே பண்ணிக்க முடியுது. பாருங்களேன், ஸ்ட்ரைக் அவுட் வந்து எல்லோ ஆயிக்குது. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. மற்ற பிடிஎஃப் வியூ எடிட்டர்ஸை விட இதனுடைய பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது ஒரு ஃப்ளோ நல்லா தெரியுது, அழகாகவும் இருக்குது பார்க்குறக்கு. அது அதுதான் இதனுடைய பேசிக் அண்ட் பவர்ஃபுல் ஃபீச்சர்ஸ்ன்னு நம்ம சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரீஅரேஞ்ச் பண்ணிக்கலாம், ரொட்டேட் பண்ணிக்கலாம், டெலிட் பண்ணிக்கலாம். ஸோ அது எல்லாத்தையுமே நீங்கள் இங்கே பாருங்களேன், ரொட்டேட் பண்ணுற ரொட்டேட் ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது நீங்கள் உங்கள் பிடிஎஃப் ஃபைலை வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அது நியூ ஸ்க்ரீனில் ஓப்பன் ஆகுது. நீங்கள் நியூ ஸ்க்ரீனில் ஓப்பன் ஆகும்போது அது ரொட்டேட் ஆகும்னு சொல்லுது. ஒரு இன்ட்ராக்டிவ் ஃபார்ம்ஸ் வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஒரு ஃபார்மை வந்து நீங்கள் பாருங்களேன், ஒரு ஒரு கிரியேட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு டெக்ஸ்ட் பேஸில் வந்து ஒரு ஃபார்ம்ஸை வந்து நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் அதை இன்ட்ராக்டிவாக மாற்றிட்டு அதுக்கு ஆன்சர்ஸ் நீங்கள் கொடுக்குற மாதிரி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு ஃபார்ம்ஸை வந்து கிரியேட் பண்ணலாம். அதே மாதிரி ட்ராப் டவுன்ஸ் இங்கே பாருங்களேன், ஒரு ட்ராப் டவுன்ஸ் கொடுத்துட்டு இங்கே இந்த ட்ராப் டவுனில் வந்து உங்களுக்கு ஏதாவது கீழே அதுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணுற மாதிரி கூட நீங்கள் ஃபார்ம்ஸில் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. அதே மாதிரி ஆஸ் யூஸ்வல் இமேஜஸ் வந்து நீங்கள் உள்ளே கொண்டு வந்துக்கலாம். அதே மாதிரி சிக்னேச்சர்ஸ் கொண்டு வந்துக்கலாம். ஸோ எல்லா ஆப்ஷன்ஸும் இதில் இருக்குது. அதே மாதிரி கன்வெர்ட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். வந்து ஒரு பிடிஎஃப் வந்து நீங்கள் கன்வர்ஷன் வந்து பண்ணிக்கொள்ள முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் சிக்னேச்சர் ஆட் பண்ணுறதும் இதில் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த ஃபைனல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன மாதிரியான ஒரு பிடிஎஃப் வந்து சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ மூணு வந்து பார்த்துருக்கோம், மூணு பிடிஎஃப் எடிட்டர் பார்த்துருக்கோம். P D F gear and P D F edit P F P D F twenty four and sejda வந்து பார்த்துருக்கோம். இந்த மூணுலையுமே ஒவ்வொரு ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமான ஃபீச்சர்ஸ் இருக்குது.
ஃபைனலாக வந்து who wins race அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த பிடிஎஃப் எடிட்டர்ஸில் வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிடிஎஃப் கியர் வந்து ஒரு ஸ்டாண்ட் அவுட் பண்ணுது. ஏன்னா அதில் எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்து ரொம்ப ரிலையபிளாக, அதே சமயம் ஃபுல் ஃபீச்சர்ட் ஆக்சஸ் வந்து அதில் இருக்குது. அதே மாதிரி பிடிஎஃப் டுவெண்ட்டி ஃபோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப்லைன் எடிட்டிங் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். அதே மாதிரி sejda வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டூல். உங்க டேரெக்டாக வந்து ஒரு கண்டென்ட் வந்து நீங்கள் எடிட் பண்ணணும், அதை எடிட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் டேரெக்டாகவே உங்களால் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் Learners Factory. நாங்கள் ரொம்பவே எஃபோர்ட் போட்டு தான் ஒவ்வொரு வீடியோ வந்து நாங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறோம். ஸோ நீங்கள் கொடுக்குற லைக்கும் நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன். அதை கொடுப்பீங்க நான் நினைக்கிறேன். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் திரும்ப நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.